Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டேங்க்கு வாட்டர் டேங்க்கு 6000 லிட்ரு. 6000 லிட்டருனா ஒரு 200 லிட்டர் சேர்ந்தே இருக்கும். 6000 லிட்ரு வாட்டர் டேங்க்கு, கலாய் ஷீட்டு, சேனல் வந்து சேனல் சேஸு, லாரி சேஸ் இல்லது, சேனல் சேஸு அசம்பிளாக நம்ம சேஸ் போடுறது. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வாட்டர் டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டேங்க் வந்து நல்லா புதுசுங்க, எல்லாமே புதுசு, டயரை தவிர. பாருங்கள், எல்லாமே புதுசு. டயரும் வந்து இதில் மீடியமான கண்டிஷனில் இருக்குது. ஒவ்வொரு இதில் டயர் நல்லா இருக்காது, இது ஓரளவுக்கு நல்லா இருக்குது. கட்டு இருக்குது பாருங்கள், கட்டு நல்லா ஹெவியாகவே இருக்குது, நல்லா கட்டு இருக்குது, மேல் கட்டு தான். சேனல் சேஸு, டேங்க் வந்து நல்லா கண்டிஷனில் இருக்குது. டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. கட்டு இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். சிங்கிள் வீலு தான் நம்மக்கிட்ட இருக்கிறது, எல்லாமே சிங்கிள் வீலு தான், டபுள் வீலு கிடையாது. டபுள் வீலு வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனால் ஆர்டர் பண்ணி நாங்கள் செஞ்சு கொடுப்போம். மற்றபடி நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே சிங்கிள் வீலு வாட்டர் டேங்க்கு தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டேங்க் மேலே பார்க்கலாம். டேங்க் இன்சைடு பாருங்கள், நல்லா இருக்குது. டேங்க்கு கலாய் ஷீட்டு, அதனால் சீக்கிரம் துருப்பிடிக்காது, ரொம்ப நாளைக்கு நீடிச்சு உழைக்கும். டேங்க்கோட ரேட்டு வந்து 1,35,000 தான் சொல்கிறாங்க இந்த டேங்க்கு. டேங்க்கோட ரேட்டில் வந்து நீங்கள் நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன குறைச்சி கூட பேசலாம். டேங்க் வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. புது டேங்க்கு, எல்லாமே புதுசு, டயரை தவிர நல்ல பக்கா கண்டிஷனாக இருக்குது. கலாய் ஷீட்டு 6000 லிட்ரு கலாய் ஷீட் டேங்க்கு இருக்கிற கண்டிஷனுக்கு புதுசாக செஞ்சு கொண்டாந்து நிறுத்தி வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்கள் ஊருக்கு டாடா ஏசியில் கட்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். வாடகை நீங்கள் கொடுத்துடணும். அந்த வசதியும் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்களே வண்டி அரேஞ்ச் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. எங்கேருந்து வந்தாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். கட்டெல்லாம் பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. எல்லாமே புதுசு, டேங்க்கே புதுசு, டயரு மட்டும்தான் மீடியமான கண்டிஷன். வாட்டர் டேங்க் வந்து 6000 லிட்ரு, கலாய் ஷீட்டு, புது டேங்க்கு, சேனல் சேஸு. வாட்டர் டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாட்டர் டேங்க் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.